வணக்கம். Kadavul Arul TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். எங்களுடைய குருநாதர் கணியர் ஐயா நல்ல ஆசியுடன் அன்பர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்விகள் 1, 2 மட்டும் கேளுங்க. நிறைய கேள்விகளை கேட்க வேண்டாம். ஏன்னா மற்றவங்களுக்கு வழியை விடுங்க. நேரம் வந்து அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் லைன் கிடைக்காம போகலாம், ஏதாச்சும் ஒரு காரணம். சரிங்களா? இன்னைக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆர்வமா, ஒரு நிமிஷம், எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா தேர்தல் ரிசல்ட்டை பத்தி தான் ஆர்வமா எதிர்பார்ப்பீங்க. இந்த தடவை பாத்தீங்கன்னா நடைபெறக்கூடிய தேர்தலில் பாத்தீங்கன்னா தி.மு.க வந்து பாத்தீங்கன்னா அமோக வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகமானது குறைந்தபட்சம் வந்து 37 சீட்டுகளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல்லையும் நம்ம பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குதூகலமா தான் இருக்கும். ஆட்சி நல்ல முறையில் அமையும். சரி, என்னன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் சிம்மராசிக்கு ரொம்ப அற்புதமான காலமா தான் இருக்கு. பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு வந்து அற்புதமான காலம். அரசியல் பிரமுகர்களாக ஆதிக்க பலம் மிக்கவர்களாக இந்த வருஷம் இந்த வாய்ப்புகள் உண்டு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.